லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. 39% வாக்குகள் Annamalai அவர்கள் வெற்றி பெறுவார்.
கருத்து கணிப்பு எடுத்து போகிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அதை மறுக்கிறதுக்கும் மற்றவங்க உரிமை இருக்குது. இவர் வந்து Annamalai 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெல்வார். இது ஜெயிப்பதற்கான பர்சன்டேஜ் இல்லை. இவங்களுக்கு பூத்துலேயே ஆள் இல்லை. 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றது தேர்தல் நடத்தை விதி. இந்த கும்பிட்றது இது பண்ணுறது, இப்படி கும்பிட்டா என்ன, அப்படி தாமரை காமிச்சாங்க, எல்லாம் ஒன்று தான்.
கண்டிப்பாக Annamalai மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கார்ல. நம்ம பிரச்சனை பண்ணுவோம், நம்ம பேசுவோம், பேசும் பொருளாக மாறுவோம்.
எல்லா தலைவரும் அப்படி பண்ணுறாங்களா? எல்லா தலைவரும் பண்ண மாட்டாங்கல்ல. சட்டத்தை மதிப்பவர்கள் இதையும் மதிச்சுட்டு போங்களேன். எதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் அவ்வளோ சண்டை போட்டுக்கணும்? நடவடிக்கை எடுக்கலைன்னா தேர்தல் ஆணையம் கேட்கும், டிஎம்கேரம் போட்டு வெளுப்பான். நடவடிக்கை எடுத்தால் திராவிட போலீஸ் ஆக்கிடுவாங்க.
ரைட்.
இவர் ஜெயிச்சார்னா மந்திரி. மனுஷன் திராவிட அரசியல்லேருந்து வேறு வந்துக்கிறான், எல்லார்ட்டையும் மாமா மச்சானா பழகுறான். ஒரு இது போட்டு அடின்னு சொல்லிட்டு எங்கேயோ போட்டு அடிச்சிட்டாங்க. அவங்க கட்சிக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, நம்ம கட்சிக்குள்ளேயே போட்டு கொடுத்துறான்டா அப்படின்னு.
ஆனால் இந்த தேர்தலில் பெருசாக நாம் தமிழர் பேசப்படாமல் இருக்கோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல சார்.
மைக் சின்னம் அதுன்னு அவங்க ரெக்கவர் ஆகிறதுக்கே லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த தடவை பிரச்சாரத்தில் ஒரு பெரிய அந்த இது அக்ரெசிவ் இல்லை. சாட்டை துரைமுருகன் பேசுகிறார் போல், ஆனால் பெருசாக எங்கேயும் கவர் ஆகல.
இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் போய் பிரச்சாரம் பண்ண போனாலே மக்கள்லாம் நகர்ந்து கலைஞ்சு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்களே சார்.
அப்படியே இவங்கெல்லாம் சொல்லிட்டு செல்வார்களா? அதே பேசுனா இங்கே பேச போகிறேன், இங்கே பேச போகிறேன், நீ அவனை திட்ட போகிற, அவன் இவனை திட்ட போகிற.
இப்போ சர்வேல யார் சார் முன்னணியில் இருக்கா 40 அப்படிங்கிற ஒரு விஷயம்?
16 இடம் திமுக சாலிடாக வெற்றி அடையுது. 9 இடம் ஏடிஎம்கே சாலிடாக இருக்குது. மீதி ஒரு 14 இடம் இழுபறியாக இருக்குது.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ தேர்தல் பரபரப்பு பரபரப்புன்னு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் தேர்தலை தாண்டி இப்போ அறிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அது தேர்தல் அறிக்கை கிடையாது, சர்வே எடுத்திருக்காங்க, தனியார் நிறுவனம் எடுத்திருக்காங்க, தினமலர் ஒரு பக்கம் எடுத்திருக்காங்க, லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இது குறிப்பாக கோவை தொகுதியில் தான் வந்து நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுற விதமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39% வாக்குகள் Annamalai அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க சார். இதை நம்ம நம்பலை அப்படின்னாலுமே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இதுவரை 42 அறிக்கையை கொடுத்துருக்கேன், அந்த 42 அறிக்கையுமே நான் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு, அதனால் நம்பணும் அப்படிங்கிறது.
அதனால் நம்பணும். ரொம்ப ஆவேசமாக பேசியிருந்தார்.
ஆமாம் சார்.
தொழிலே விட்டுருவேன், கடை எழுத்து மூட்டுவேன் அப்படின்னாரு.
ஆமாம்
கருத்து கணிப்பு எடுத்து போகிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது.
ம்.
இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு சொல்கிறதுக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதை மறுக்கிறதுக்கும் மற்றவங்க உரிமை இருக்குது. இவங்க போடுவாங்க, அதை மறுத்தா கோபம் வரும். அது ஒரு பக்கம். அவர் அங்கே பேட்டி கொடுக்கும்போது இந்த பெண் அதிகாரிகள் போய் அவங்களுக்கு சட்டம் என்னென்னா தெரில அவங்களுக்கு.
ஆமாம் சார்.
ஏன்னா 16க்கு அப்புறம் தான் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, 17க்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறாருன்னா அதை எப்படி நீங்கள் தடுப்பீங்க? ஆர்டர் வாங்கி வச்சுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
ம்.
தேர்தல் கோட்லேயே இருக்குங்க, அப்புறம் என்ன ஆர்டர் பற்றி கேட்குறீங்கன்னு அவர் கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவங்களே யோசிக்கிறாங்க எப்படி பின் வாங்குறதுன்னு. அது ஒரு பார்ட்டு. இது இவர் வந்து Annamalai 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெல்வார். அப்படி வெல்லலைன்னா, நான் சொன்னது நடக்கலைன்னா நான் வந்து என் தொழிலே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம்.
கல யதார்த்தம் அப்படி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா எஸ்பி வேலுமணியுடைய பதிலாகவே நம்ம சில விஷயங்களை சொல்லணும். என்னென்னா, எஸ்பி வேலுமணி இதை வச்சுக்கிட்டு தான் பேசுகிறார், பேட்டி கொடுக்குறாரு. 38.5% Annamalai, 33 புள்ளி சம்திங் பர்சன்டேஜ் டிஎம்கே, 18% ஏடிஎம்கேன்னு போட்டு சொல்கிறாரு. இவங்களுக்கு பூத்துலேயே ஆள் இல்லை.
ம்.
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, பர்சன்டேஜ் கூடிங்க, தப்பே கிடையாது, கூடும். 6 இருந்து 8 ஆகும், 8 10 ஆகும், 15 கூட வச்சுக்கோங்க. இது ஜெயிப்பதற்கான பர்சன்டேஜ் இல்லை, அவ்வளோதான். ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூத் வைஸாக உங்களுக்கு கேடர் இருக்கணும். அந்த மாதிரி இதுவே ஏற்பாடு இல்லையே உங்கள்கிட்ட அப்படின்றாரு. அதுதான் யதார்த்தம். Annamalai அதிகாரியாக இருந்தவர், ஐபிஎஸ்ஸாக இருந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றது தேர்தல் நடத்தை விதி. அது யாராக இருந்தாலும் அவருக்கு தெரியும். அவர் அங்கே கர்நாடகாவில் இருந்து பண்ணியிருப்பார்ல, பல எலெக்ஷன் பார்த்துருப்பார்.
ஆமாம் சார்.
இவர் நான் வந்து கும்பிட்டுக்கிட்டே போகிறேன் 10 10க்கு, அது எப்படி பிரச்சாரம் ஆகும்னு கேட்குறாரு. நீங்கள் 10 மணி ஆனால் லைட்டு கீட்டு எல்லாம் ஆஃப் பண்ணிடணும், வேனில் நின்றுக்கிட்டு போகக்கூடாது, உட்காந்துட்டு போயிடணும். இந்த கும்பிட்றது இது பண்ணுறது, இப்படி கும்பிட்டா என்ன, அப்படி தாமரை காமிச்சானே எல்லாம் ஒன்று தான்.
கண்டிப்பாக சார்.
அது மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்றது தான் தேர்தல் நடத்தை விதி.
ம்.
இல்லை நான் கும்பிட்டேன் லைட்டாக அப்படின்னேன், அதெல்லாம் எப்படி பிரச்சாரத்தில் சேரும்னா அது ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அந்த அதிகாரி அதை அமல்படுத்தலைன்னா அந்த அதிகாரி மேலே சஸ்பென்ஷன் வந்துடும். Annamalai விட்டு கொடுத்தாருன்னு ஒரு டீம் கிளம்பி வந்துடும்.
ஆமாம் சார்.
அந்த அதிகாரி தேவையில்லாமல் மாட்டிக்குவார். அப்போ வந்து அவர் சஸ்பெண்ட் ஆவார். சஸ்பெண்ட் வந்து தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுத்தால் அது ரொம்ப கடுமையாக இருக்கும். அது மறுபடியும் ரிவோக் ஆகிறது ரொம்ப சிக்கல்.
ம்.
லோக்கலில் சஸ்பெண்ட் ஆனால் ஒரு மேலதிகாரி பார்த்து அப்படி இப்படி சொல்லி வாங்கிக்கலாம். தேர்தல் ஆணையம்னா நீங்கள் தேர்தல் ஆணையம் தான் அதை ரிவோக் பண்ணணும். அப்போ அதெல்லாம் சிக்கல். அப்போ அவர் சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டரு, நீங்கள் டிசியாக இருந்தவர், ஐபிஎஸ் அதிகாரி, அவரை போய் முறைச்சி என்ன சாதிக்க போகிறீங்க? என்னென்னா கேமரா இருக்குது, அது இருக்குது, தகராறு பண்ண பண்ணி இதை பற்றி கேட்குறப்போ சரவணன் சிபிஎம் இது மதுரை சட்டம் இது மக்களவையில் போட்டிடுறாரு அதிமுக சார்பில்.
ம். ஆமாம்.
அவர் என்ன சொல்கிறார், நான் Annamalai கூட இருந்தேன், எனக்கு அவரை பற்றி தெரியும், நெகட்டிவாக பாசிட்டிவாக நம்ம தலைப்பு செய்தியாக இருக்கணும்னு விரும்புவார், அது அவருடைய குணம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருக்கிறவங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து என்ன ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. இது மாதிரி விஷயங்கள் மட்டுமே வாக்குகளை வாங்கி தரோன்னா வாங்கி தராது.
கண்டிப்பாக.
கிராமங்கள் தோறும் தோறும் ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரை உருவாக்கணும். அது தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க ஏடிஎம்கே டிஎம்கே உருவாக்கி வச்சுருக்காங்க. உங்ககிட்ட இன்னும் வரல. அதற்கான இதை நோக்கி நகரணும். நகர்ந்துருக்காங்கன்னா நகர்ந்துருக்காங்க, பல இடங்களில் மூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து பெரிய வெற்றியை தரும் அளவுக்கு இல்லை அப்படின்றதான் யதார்த்தம்.
ம்.
அந்தபடி பார்த்தா 38.5% வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை. எனக்கு ஒரு விஷயம் இருக்குது சார். இப்போ பொதுவாக தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு நிறைய வேட்பாளர்கள் போகிறாங்க. இப்போ திமுக வேட்பாளர்கள் போகிற இடங்கள்லாம் மக்கள் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு இடம் பிரச்சனையாக மாறினாலே அது வேட்பாளருக்கு ஒரு வித கெட்ட பேர் தான், ஏதோ நெகட்டிவிட்டியாக போயிடும். அதனால பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக பண்ணுவோம்னு சொல்லி தான் தமிழச்சி தங்கப்பாண்டியனே வந்து அப்படி ஒன்று ஆனதுக்கப்புறம் தான் ஸ்டிக்கோட ஊன்றுகோலோட போனாங்கன்றதுலாம் நமக்கு தெரியும். Annamalai மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கார்ல, நம்ம பிரச்சனை பண்ணுவோம், நம்ம பேசுவோம், பேசும் போரெல்லாம் மாறுவோம், 100 பேரோட டீ குடிச்சா என்ன தப்பு அப்படின்றாரு. அவர் பேசுகிறத வந்து கொஞ்சம் நம்ம இன்டலெக்சுவலாக கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் தள்ளி வச்சுட்டு அவரோட பொதுப்படையில் பார்க்கும்போது டீ குடித்தா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தோணுது.
டீ குடிச்சாவா?
Tea sir, tea sir.
Tea குடித்தா தப்பு இல்லையே.
பிரச்சாரம் முடிச்சுட்டு அதான் 10 மணிக்கு நான் ஒரு 100 பேரோட டீ குடித்தா என்ன தப்புன்னு கேட்குறாரு போலீஸ்கிட்ட.
பிரச்சாரம் முடிச்சுட்டு டீ குடித்தா அவர் எளிமைப்படுத்துகிறாரு.
10 மணிக்கு டீ குடிச்சாராம். ம்.
அவங்க சொல்கிறது நீங்கள் பிரச்சனை இது பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னு.
ஆமாம்.
இது யாராவது ஒருத்தர் வீடியோவோ ஏதோ எடுத்து போட்டால் அந்த அதிகாரி மாட்டிக்குவோம். அதனால் பிரச்சாரம் முடிச்சுட்டு இல்லைங்க, பொதுவாக 10 மணி வரைக்கும் இதுனா 10 மணிக்கு பிரச்சாரம் முடிச்சிருவாங்க கரெக்டாக. முடித்தோடனே அப்படியே கலைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் போய் டீ குடிக்கிறன்ற போர்வையில் இவங்க எதாவது பண்ணிட்டு நான் அதை டீ குடித்தா என்ன தப்புன்னு கேட்டால் அதெல்லாம் எப்படி இது பண்ண முடியும்? எல்லா தலைவரும் அப்படி பண்ணுறாங்களா?
ம்.
எல்லா தலைவரும் பண்ண மாட்டாங்கல்ல. அதனால் அது அந்த அந்த அதிகாரிக்கும் பிரச்சனை இல்லை. அதனால தான் அவங்க தடுக்கிறது. நீங்கள் முதல்ல யார்? சட்டத்தை மதிப்பவர்கள்ல, பெஸ்ட்டு சிட்டிசன் அதானே சொல்லிக்குவாங்க.
ஆமாம் சார். ம். ஆமாம்.
இந்த சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலேயே தேசிய கொடியெலாம் குத்திக்குவாங்க, அமெரிக்கன்ஸ் மாதிரி. அவ்வளோ சட்டத்தை மதிப்பவர்கள் இதையும் மதிச்சுட்டு போங்களேன். எதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் அவ்வளோ சண்டை போட்டுக்கின்னு? அவர் என்ன பண்ணுவார்?
என்ன ஆக்டுன்னெலாம் கேட்குறாரு சார். நான் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றீங்க, என்ன ஆக்டு? நான் டீ குடிக்கக்கூடாது என்ன ஆக்டுன்னு கேட்குறேன்.
நீங்கள் அறியாத சட்டம் ஒன்றும் இல்லைன்னு அவர் சொல்லிடணும் இன்ஸ்பெக்டரு.
ம். பயப்படுறாங்க சார், ஏனே தெரில.
யார்?
அவங்க போலீஸ்லாம் சரி விடுங்க சார் கிளம்புங்கன்னு தான் சொல்கிறாங்க.
வேறு என்ன பண்ணுவாங்க?
ஆ.
வேறு என்ன பண்ண முடியும் போலீஸு? மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா தேர்தல் ஆணையம் கேட்கணும். டிஎம்கேரம் போட்டு வெளுப்பான் போலீஸே பாரு, அந்த போலீஸ் இது அவன் சங்கி போலீஸாக இருப்பான்ருவாப்புல.
ம்.
நடவடிக்கை எடுத்தால் திராவிட போலீஸ் ஆக்கிடுவாங்க.
ரைட்டு.
ப்ரைவேட்டு கேஸ் ஏதாவது போட்டு விட்ருவாங்க.
ம்.
போலீஸுக்கு வந்து இதுதான். ஆனால் போலீஸ் அந்த வீரம்லாம் யார்கிட்ட காமிங்கன்னா சாதாரண மக்கள்கிட்ட, இவங்கள்ட்ட தான் அந்த கட்சிக்கு ஆதரவாக காமிக்கிறதுலாம். இன்னைக்கு கூட முதல்வர் அவர் தொகுதிக்கு ரோடு ஷோ.
ஆமாம் சார்.
ரோடு ஷோ தேவையில்லாத ஒன்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
லாஸ்ட் டைம் பேசணும் சார்.
புதுசாக ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறாங்க. இவர் அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இவர் இன்றைக்கி ரோடு ஷோ போனாராம்.
ம்.
போன இடத்துல பிள்ளைங்க எல்லாம் வேறு வேலையெல்லாம் விட்டு வந்து ஃபுட்பால் இன்றைக்கி ஆடுறாங்க.
விளாண்ட பார்த்தேன் சார், நானும் பார்த்தேன் ஃபுட்பால் விளாண்ட.
செவ்வாய்க்கிழமை காலையில் ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்களா, பசங்க கோச்சோடு நிற்கிறாங்க ஃபுட்பால்.
ம். ஆமாம்.
உடனே முதல்வர் அங்கே போகிறாரு, ஃபுட்பால் விளாண்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் இது. ஆனால் காலைல 6 மணிலேருந்து கடையே திறக்கூடாதுன்னு மூடி வச்சு காலையில் தான் பால் வரும்.
ம்.
ஜனங்க வந்து பால் கடையில் பால் வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம் சார்.
இந்த காடுகள்லாம் ஆவின் பால்லாம் அதை கூட திறக்கூடாதுன்னு மூடிட்டு அவர் வெளியில் உட்காந்துக்கிறாரு கம்முன்னு.
ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் தான் போலீஸ் தேவையில்லாத கெடுபிடி. இது நான் சிஎம்மா சொல்கிறாரு, நான் ரோட் ஷோ வர போகிறேன், நீ கடையெல்லாம் திறக்க விடாமல் பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒன்றுனா இவங்க 2 10 பண்ணுவாங்க. அப்போ அதுவும் சேர்ந்து சம்மந்தப்பட்ட தலைவர்கள் தலையில் தான் விடியும். போலீஸு இதையும் பண்ணும். இந்த மாதிரி வாங்கி கட்டிக்கின்னு ரெண்டு பக்கமும் ஒன்றும் பண்ண முடியலையான்னு அந்த இதையும் அனுபவிப்பாங்க.
இப்போ சார் இந்த விட்டமின் சி வந்து லாஸ்ட்டாக விட்டமின் சி ஒரு 4 கோடி மாட்டுனுச்சு. அப்போ 4 கோடி மாட்டினதை யார் போட்டு விட்டா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அரசல் புரசலாக ஒரு தகவல் இருந்தது, அது புரோட்டீன் ஏ போட்டு விட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அது உண்மை தானே சார் அது?
புரோட்டீன் ஏ புரோட்டீன் சீட்டை சொல்லி எப்படியோ போயிடுச்சு.
ம். ம்.
விட்டமின் சி எல்லாருக்கும் போகும்போது இவர் ஜெயிச்சார்னா மந்திரி, மாநில தலைவர், மனுஷன் திராவிட அரசியல்லேருந்து வேறு வந்துக்கிறான், எல்லார்ட்டையும் மாமா மச்சானாக பழகுறான்.
ஓகே சார். ம். ம். ம்.
இஸ்லாமியர்கள் கூட இவனை ஏற்றுக்கிறானே, நாளை பின்ன வந்துடுவானோ அப்படின்ற ஒரு இது போட்டு அடின்னு சொல்லிட்டு எங்கேயோ போட்டு அடிச்சிட்டாங்க.
சரி. ம்.
அவங்க கட்சிக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, நம்ம கட்சிக்குள்ளேயே போட்டு கொடுத்துறான்டா அப்படின்னு மொத்தத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சுன்னுக்கிறாரு. மன உளைச்சலில் அவர் பிரச்சாரத்தையும் விட்டார். இப்போ அந்த தொகுதி இழுபறி தொகுதியாக மாறிச்சு. இன்னொருத்தர் ராபர்ட் புரூஸ்னு ஒரு சொந்த கட்சிக்காரனாலேயே வெறுக்கப்படுகிற ஒருவர் ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ஓகே சார். இப்படியா பார்க்கும்போது இந்த தேர்தலோட பிரச்சாரங்கள் நாளைக்கு முடிவுக்கு வரதா இருக்குது. எல்லாரும் ஒரு பக்கம் வந்து விழுந்து விழுந்து பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விஜயபிரபாகரன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து முன்னாடி வந்துடுவார் விருதுநகர் தொகுதியில் அப்படிங்கிற ஒரு பேச்சுகள் இருக்கும்போது ராதிகாவுக்கும் அவருக்குமான சலசலப்புகள் அதிகமாக போச்சு. இப்போ ராதிகா அவர்கள் வந்து வரி ஏய்ப்பு பண்ணதா ஒரு விஷயங்கள் டாக்குமெண்ட்ஸும் ரிலீஸ் ஆகிருக்கு சார். இதுவுமே பார்த்தீங்கன்னா bjpக்குள்ள நடந்த ஒரு சதி தான் அப்படின்றாங்களே சார். ஏன்னா சரத்குமார் வேறு சொல்லிட்டாரு, ஸ்டாலினை கூப்பிடுங்க, ஒரே சேனலில் டிபேட் வச்சுக்கோமா, ரெண்டு பேரும் பேசி பார்த்துக்கோமாலாம் கூப்பிட்டுருக்காரு சார்.
ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பார், அவர் கொடுக்கலன்னொன்னே சரி இப்படி வம்புல தான் ஏதாவது அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு.
ம்.
ஜிஎஸ்டி பற்றி மாநில முதல்வர்கிட்ட நீங்கள் பேசி என்ன பண்ண போகிறீங்க?
ம்.
வேணா இவர் சீனிவாசன் இருக்கார், காங்கிரஸில் செய்தி தொடர்பாளர் இருக்கார்.
ஆமாம் சார்.
இல்லாட்டி ஜெயரஞ்சன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, இப்போ எங்கே போனாருன்னு தெரில அவர்.
ம்.
இந்த ஆட்சி வந்தோடனே அவர்கிட்ட இல்லை, பிடிஆர்கிட்ட போங்க, பிடிஆர்கிட்ட உட்காருங்க, உங்களை எலும்பெலும்பாக பிரித்து மேய்ஞ்சி விட்ருவார்.
தெரியல. ஆமாம் சார். புள்ளி புள்ளி விவரமாக பேசுவார்.
அவர் ஸ்டாலினை கூப்பிட்றாரு, தெரியும் அவருக்கு, ஸ்டாலின்கிட்ட கூப்பிட்டுனா நம்ம ஜெயிச்சிடலாம் நம்ம அப்படின்ட்டு. அதனால் யாருக்கு அந்த இது இருக்குதோ அவங்கள கூப்பிடுங்க. இப்போ அவங்க திடீர்னு சொல்லிட்டாங்க வச்சுங்க, ஸ்டாலின் வந்து முடியாது முதல்வர், அது போல் எங்கள் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்ட்ட நீங்கள் விவாதம் பண்ணலாம், எங்கன்னு நேரம் ஒதுக்குங்கன்னா அவர்.
ம்.
அதனால் இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் தான் இதுவும். அவங்க வரியை பண்ண மேட்டர்லாம் எனக்கு தெரியல என்னன்னு சொல்லிட்டு.
சரி சார்.
அப்படி வரி ஏய்ப்பு பண்ணியிருந்தால் அது ஐடி தான் நோட்டீஸ் அனுப்பும்.
ம்.
அவங்க அங்கே போய் அதுக்கு என்ன ஏய்ப்பு வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஒரு 2 வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒன்று ஒத்துக்கிட்டு பண்ணிங்கன்னா ஃபைன் இல்லாமல் அமௌண்ட்டு கட்ட சொல்லுவாங்க. இல்லை அதெல்லாம் இது பண்ணி ரொம்ப சிவியரான விஷயந்தானா அதுக்கு 200 மடங்கு மேலே வரைக்கும் ஃபைன் கட்டி இது பண்ணுவாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக இல்லை, கைது நடவடிக்கைலாம் வராது. அதனால் இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஏதோ ரெண்டாவது மூணாவது இடம், ரெண்டாவது மொதல் இடம் ரெண்டாவது இடம் வர்ற மாதிரி நீங்கள் சொந்த கட்சிக்காரங்களே சூனியம் வச்சுட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம். ஆமாம் சார்.
அவங்களாம் அப்படி வரலையே.
ம்.
அங்கே போட்டியே தேமுதிகவுக்கும் அவங்களுக்கும் தான். ஏன்னா அதிமுக வலுவாக இருக்கிற தொகுதி அது. ப்ளஸ்ஸு டிஎம்கே கேண்டிடேட்டு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் அவரும் ஜெயிச்சோன்ன தொகுதி மக்களுக்கு சிறப்பாக சேவை செய்தவர். இந்த தடவை எல்லாம் விருதுநகர் சேவை செஞ்சு முடிச்சிட்டேன், அதனால் இந்த தடவை இந்த தொகுதி எனக்கு வேணாம், வேறு தொகுதி பார்த்தீங்கன்னா அங்கே போய் அடுத்த 5 வருஷம் சேவை செய்வேன்னு சொன்னார்.
ம்.
ராசா நெல் இங்கேன்ட்டாங்க.
நீங்கள்
அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் அங்கே நிற்கிறாரு. மக்கள் வேறு செம்ம கடுப்பில் இருக்காங்க. விஜய் பிரபாகரன் புது ஊர், அப்பா இறந்தது டைமு, சொந்த ஊர், இதெல்லாம் அவருக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதில் அவர் என்னென்ன பிரச்சாரம் பண்ண போகிறாருன்னு இருக்குது. அப்புறம் இன்றைக்கி நாளைக்கு நாளைக்கு விட்டமின் சி மாத்திரைகள் யார் யாருக்கு அதிகம் போய் சேர்த்தோ அதை பொறுத்து தான் அந்த தேர்தல் விருதுநகர் தொகுதி அமையும் அப்படின்றதான் நாங்கள் இன்றைக்கி எங்கள் சர்வேல சொல்லியிருக்கோம்.
Okay sir.
ஆனால் அது ஒரு இழுபறி தான்.
அதுவுமே இப்போ சார் நம்ம வந்து ஒரு பக்கம் டிஎம்கே, ஏடிஎம்கே, bjp எல்லாம் பேசுகிறோம்ல சார். நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு, அதாவது 2 எலெக்ஷனாகவே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம், பாராளுமன்றம் எல்லாத்துக்குமே நம்ம பேசிட்டு தான் இருப்போம். ஆனால் இந்த தேர்தலில் பெருசாக நாம் தமிழர் பேசப்படாமல் இருக்கோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல சார்?
அவங்க வந்து இந்த தொகுதி சின்னம் விட்டுட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து மைக் சின்னம் அதுன்னு அவங்க ரெக்கவர் ஆகிறதுக்கே லேட் ஆகிடுச்சு.
ஆமாம் சார். ம்.
அதுக்கப்புறம் இந்த தடவை பிரச்சாரத்தில் ஒரு பெரிய அந்த இது அக்ரெசிவ் இல்லை, ஏதோ ஒரு சோர்வு தட்டுற மாதிரி இருக்குது.
இல்லை.
ஒவ்வொரு இடத்துலையும் சீமான் பேசுகிறாருன்னு அதையும் காமிக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து அவர் 2 இவங்களெல்லாம் அட்டாக் பண்ணி அக்ரெசிவாக அட்டாக் பண்ணுற மாதிரி பெருசாக இல்லை.
இல்லை.
ஏன்னா அவர் பேசினாலே 4 லீடு கிடைக்கும், 4 பாயிண்ட் இருக்கும். திமுகக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்கு, திமுகக்குன்னு இல்லை, ஆளுங்கட்சிக்கு சிக்கலாகும்.
ம்.
அந்த மாதிரி ஒன்றும் தெரியல. அவர் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
சாட்டை துரைமுருகன் பேசுகிறார் போல், அதெல்லாம் பெருசாக எங்கேயும் கவர் ஆகலை.
ம்.
அதனால் உங்களை பார்க்குறதுக்கு எங்கேயுமே களத்தில் இல்லைன்ற மாதிரி தெரியுது.
மக்களுமே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் கூட்டம் கூட்டமாக நின்று ரசிப்பாங்கன்றத விட கூட்டம் கூட்டமாக நின்று கேட்பாங்க, அது எந்த கட்சி போனாலுமே. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் போய் பிரச்சாரம் பண்ண போனாலும் மக்கள்லாம் நகர்ந்து கலைஞ்சு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்களே சார்.
ஏன் நீ வர, உனக்கு தேவை 5 வருஷத்தோட வருவ, நான் 5 வருஷமாக கஷ்டப்பட்டுனுக்கிறேன், உனக்கு இன்றைக்கி வந்து நின்று அப்படியே இவங்கெல்லாம் சொல்லின்னு செல்வார்களா?
ம். இல்லை சார்.
அப்படியே கேட்டு அப்படியே மண்டைக்குள்ள அறிவை ஏற்றிக்கணும், ஐயோ 10 மேட்ரு சொன்னார்ப்பா அப்படின்ட்டு. அதே பேசுனா இங்கே பேச போகிறேன், இங்கே பேச போகிறேன், நீ அவனை திட்ட போகிற, அவன் இவனை திட்ட போகிறேன், இது எதுக்கு நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன், டிராஃபிக் ஜாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்ட்டு தான் அவங்க போயின்னு இருப்பாங்க.
ம்.
கொஞ்சம் எங்கேயாவது பஸ்ஸு கிஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறோம், அப்படியே வந்து கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அழைத்து வரப்பட்டவர்கள் சில பேர் இருப்பாங்க. இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ் கூட்டம்லாம் நடத்துகிற மாதிரி தெரில.
இல்லை தெரில சார்.
டிஎம்கே ஏடிஎம்கேலாம்
இன்னைக்கு தான் அனல் பறக்க நடந்தது Modi விசஸ் ராகுல் அப்படிங்கிற மாதிரி.
அது தனி, அவங்க நேஷ்னலு, நான் இங்கே லோக்கல் காங்கிரஸ் இவங்க சொல்கிறேன், பெருசாக நடத்துகிற மாதிரி இருக்காது.
ம். ஓகே சார். ம். இல்லை சார்.
இவங்க டிஎம்கே ஏடிஎம்கேல அழைத்து வரப்பட்டு அவரவர்கள் நிற்க வைக்கப்பட்டு வேறு வழி இல்லாமல் உட்காந்து இருப்பாங்க.
ம்.
அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க கூப்பிட்டு வந்தோடனே எங்கேயா போயிடுகிட போகிறோம் அப்படின்னு.
ம்.
அது ஒன்று நடக்கும், அவ்வளோதான். வேற என்ன?
லாஸ்ட்டாக நம்ம இன்டர்வியூவில் நீங்கள் சொன்னீங்க, இப்போ வந்து திமுக அதிமுக அப்படிங்கிறது 40க்கு 0வாக இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கொஞ்சம் மேலே வந்தது, 15 15க்கு 15ங்கிற இடம் சொன்னீங்க. இப்போ சர்வேல யார் சார் முன்னணியில் இருக்கா 40 அப்படிங்கிற ஒரு விஷயத்தில்?
பல இடங்களில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள பிரச்சனை இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் முதல்வர் கண்டித்து கொஞ்சம் கட்சிக்காரங்க வேலை செய்ய ஆரம்பித்து அப்படி இப்படின்னு பண்ணி போகிறாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நாங்கள் எடுத்த இதில் பார்த்தா 16 இடம் திமுக சாலிடாக வெற்றி அடையுது, 9 இடம் ஏடிஎம்கே சாலிடாக இருக்குது, மீதி ஒரு 14 இடம் இழுபறியாக இருக்குது.
சரி சார். ம்.
இந்த 14ல் மேக்சிமம் டிஎம்கேக்கு சாதகமாக இருக்குது.
ம். ம்.
அப்படி பார்த்தா 28 to 30 சீட்டு டிஎம்கே கூட்டணி வந்துடும்.
Okay sir.
அதில் காங்கிரஸ் ஒரு 3 4,
ம்.
சிபிஐ 1, அந்த மாதிரி விசிகா 2ம் இழுபறி தான்.
Okay sir.
ஏடிஎம்கேல 8 to 12 இதுதான் இப்போதைக்கு நிலமை.
ம்.
இதுக்கப்புறம் விட்டமின் சிலாம் போகும், அப்போ என்ன மாறுன்னு தெரியாது.
ஆமாம் சார். ம்.
ஏன்னா நம்ம ஆளுங்க வாங்கிட்டு அப்படியே இது பண்ணிட்டு இரும்பு கட்டு உள்ளே போய் பூட்டிக்கின்னு மறுநாள் வந்து வேறு எது மாற்றி குத்துனாலும் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
ஏணி சின்னத்தில் ஊற்றிடுவாங்க சார்.
ஆமாம், ஏறி சொல்லுது ஒரு குத்து, இதுக்கு ஒரு குத்து. தங்க தமிழ் செல்வன்னு சொன்னாங்களா, அண்ணன் போடுறேண்ணே ரெட்டைலைக்கு தான் என்ன போட்டுறேன்னாங்களா.
ம்.
டிடி வந்து அவர் அண்ணா நீங்களும் அங்கே ரெட்டைலைக்கு நிற்கிறீங்க, உங்களுக்கும் ரெட்டைலைக்கு போட்டுறேண்ணே அப்படின்னாங்களாம். அப்போ எல்லாம் ரெட்டைலைக்கு குத்து. எங்கடா பேர் படிப்போம், நம்மளே படிக்க மாட்டோமே.
இல்லை சார். ஆமாம்.
போனோன்னு ரெட்டையில் தங்க தமிழ் செல்வன் ரெட்டையில் குத்து, அண்ணன் டிடி வேறு நிற்கிறார், அவருக்கு ஒரு குத்து ரெட்டையில், ரைட்டு போ.
ம்.
அந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். அதனால் இப்போதைக்கு இருக்கிற நிலமை இது.
ம்.
விட்டமின் சிக்கு முன்பு அப்படின்னு வச்சிங்க 30 to 32 DMK, 8 to 12 ADMK கூட்டணி.
Okay sir. ADMK சரி சார். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பேசுவோம் சார். அடுத்த வாரம் நம்ம பேசும்போதெல்லாம் தேர்தல் முடிஞ்சிருக்கும். தேர்தல் முடிஞ்சோடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும், இதான் ரிசல்ட்டுங்கிறது தெரிஞ்சிடும் கண்டிப்பாக.
எக்ஸிட் போல் வேறு, எக்ஸிட் போல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார். ம்.
அந்த இதுக்கப்புறம்
ம்.
என்ன சொல்கிறது, அடுத்த இந்த மற்ற ஸ்டேட்லாம் தேர்தல் இருக்குல்ல, அதனால் ஏதோ தடை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார். ம்.
எப்படின்னு தெரியல, பார்ப்போம். இதை கூட நீங்கள் நாளைக்கு 6 மணிக்குள்ளே போட்டுடணும்.
ஆமாம் சார். இப்போ அதுதான் எங்களுக்கு டாஸ்கே.
ஆமாம்,
போட்டுருவோம். எப்படி பார்த்தா எல்லாத்தையும் மிக்சிங் மேக்ஸிங் பண்ணி ஒரு எடிட்டிங் பண்ணி போட்டுடலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஏன்னா அடுத்த இன்டர்வியூவில் என்னென்ன விஷயங்கள் பேச போகிறோம் தெரியல, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார். இதெல்லாம் அவங்களுக்கே தெரியணும் தானே சார். நம்ம பண்ணுற ஒரு விஷயம் வந்து ஒரு நார்மலான மக்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்குது.
ஏங்க நீங்கள் அந்த இதில் போய் பாருங்கள். நீங்கள் தைரியமாக இதை அப்படியே ட்விட்டரில் போடுங்க.
Okay sir.